உங்களுடைய குடும்பத்திற்கு ஏற்ற அமைதியான சூழலில் நவீன வசதிகளுடன் கூடிய வீடு விற்பனைக்கு உள்ளது. நியாயமான விலை. விலை எண்பத்து மூன்று லட்சம் ரூபாய் சொல்லப்படுகிறது. பேசிக்கொள்ளலாம். விலை குறைக்கப்படலாம். இது ஒரு அருமையான வாய்ப்பு. அது மட்டும் இல்லாம பள்ளிகள் மற்றும் சூப்பர் மார்க்கெட்கள் மிக அருகில் உள்ளது. வாஸ்து முறைப்படி கட்டப்பட்டது. இருபத்து நான்கு மணி நேரமும் போர்வெல் மற்றும் மாநகராட்சி குடிநீர் வசதியும் உள்ளது. பெரிய கார் பார்க்கிங். இது எங்க இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, தஞ்சாவூர்ல சப்தகிரி நகர் அருகிலேயே உள்ள நகரில் புத்தம் புதுசா கட்டப்பட்ட வீடு. இடத்தின் மொத்த அளவு ஆயிரத்து எண்ணூறு சதுர அடி. வீட்டின் மொத்த அளவு ஆயிரத்து நானூற்று ஐம்பது சதுர அடி. தெற்கு திசை பார்த்த வீடு. இரண்டு பெட்ரூம் வசதி. ரொம்ப அழகா பார்க்கறதுக்கு ரொம்ப நீட்டா இருக்கு. போர்வெல் இருநூறு அடி போடப்பட்டு இருக்கு. இது வந்து ரெசிடென்ஷியல் ஏரியா. இதுல என்ன வசதி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மெயின் ரோட்ல இருந்து இருநூறு அடி தொலைவில் உள்ளது. டிடிசிபி அப்ரூவல் இந்த வீட்டுக்கு வாங்கிட்டாங்க. அதனால பயப்பட தேவையில்லை. வீட்டை சுற்றிலும் நல்ல காற்றோட்ட வசதி, நல்ல குடிதண்ணீர். இது பார்த்தீங்கன்னா அதிக வீடுகள் உள்ள ஏரியா, பாதுகாப்பான இடம், நூறு சதவீதம் வாஸ்து முறைப்படி கட்டப்பட்ட வீடு. மேலும் விவரம் அறிய தஞ்சை ஸ்ரீ விநாயகா ரியல் ஏஜென்சிஸ், மேலவீதி, தஞ்சாவூர். செல் ஒன்பது மூன்று ஆறு மூன்று மூன்று எட்டு மூன்று ஏழு ஒன்று ஆறு. எழுபது சதவீதம் bank loan arranged. Welcome to all.